Class six term two இதில் உள்ள மூன்று இயல்களின் இலக்கணத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ முடிஞ்சதும் ஒன்ஸ் அகெயின் வீடியோவை ப்ளே பண்ணி அதில் அதை மியூட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டையும் சொல்லி பாருங்கள். அப்போ தான் படித்ததுக்கான ஃபீல் உங்களுக்கும் கிடைக்கும். சேர்ந்து படிப்போம்.
சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் ஒன்று இலக்கணம். இதில் இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த இன எழுத்துக்கள்னால் என்னென்னா, ஒரு எழுத்துக்கு இனமான ஒரு இனம், அதாவது அதுக்கு அது ஒத்து வரக்கூடியது. அல்லது ஒரு சொல்லில் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த எழுத்து வந்ததுன்னா அது பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்தாக இது வரும் அப்படிங்கிற மாதிரியான எழுத்துக்கள் தான் என்னது, இட இன எழுத்துக்கள். அதனால் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அதுதான் என்னது, இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மெய் எழுத்துக்களுக்கு வந்து இன எழுத்துக்கள் இருக்குது, அதை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் என்ன வரும், இன எழுத்துக்கள் வரும். ஆனால் இதில் என்ன வராதுன்னா, இடை எழுத்துக்களுக்கு வந்து இன எழுத்துக்கள் கிடையாது. அவை வந்து தனித்து தனித்து இயங்கக்கூடியது. இப்போ முதல்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இங்கு, இக்கு, இஞ்சி, இச்சி, இன்னு, இட்டு, இந்து, இத்து, இப்பு, இம்மு, இன்னு, இரு, இந்த எழுத்துக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இணை ரெண்டு ரெண்டு ஜோடியாக கொடுத்துருக்காங்க. இதுதான் இணை எழுத்துக்கள். இது எப்படி வரும் அப்படின்னா, இங்கு இக்குன்னு வராது. இது வந்து இங்கு வந்ததுன்னா பக்கத்தில் கே வரும், இக்கு வந்துன்னா பக்கத்தில் இங்கு ஞ வரும், அந்த மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இங்கு வந்துன்னா பக்கத்தில் கே வரும், இஞ்சி வந்துன்னா ச வரும், இன்னு வந்ததுன்னா டே வரும், இந்து வந்ததுன்னா பக்கத்தில் தே வரும், மே வந்ததுன்னா இப்போ வரும், இன்னு வந்ததுன்னா இரு வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். முதல் எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்களாகவும், ரெண்டாவது எழுத்துக்கள் வந்து மெ உயிர்மெய் எழுத்துக்களாகவும் இந்த மாதிரி வரும். எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கு வந்து மெய்யெழுத்தாக வந்திருக்கு, இந்த இடத்துல இக்கு வந்து உயிர்மெய் எழுத்தாக வந்திருக்கு. அதே போல் இஞ்சில் வந்து இஞ்சி வந்து மெய்யெழுத்தாக வந்திருக்கு, இச்சு வந்து உயிர்மெய் எழுத்தாக வந்திருக்கு. இதுதான் இணை எழுத்துக்கள். இணை எழுத்துங்கும் போது எல்லாமே மெய் எழுத்துக்களாக இணை எழுத்துக்கள் வராது. இரண்டாவது எழுத்து வந்து உயிர்மெய் எழுத்தாக வரும். அதுக்கப்புறம் வந்து இது கொடுத்துருக்காங்க இடையினம். இந்த இடையின எழுத்துக்களுக்கு வந்து இதுக்கான இணை எழுத்துக்கள் கிடையாது, இது வந்து தனித்து தான் வரும். அதுக்கப்புறம் வந்து அ ஆ இதோட இணை எழுத்துக்கள் மிகவும் எளிது. என்ன அப்படின்னா, ஆ அதாவது நெடில் ஆவுக்கு எது இணை எழுத்துனா அ, நெடில் ஈக்கு வந்து குறில் ஈ தான் இணை எழுத்து. ஸோ இங்கே வந்து என்னது, நெடில் ஆக்கு துணை எழுத்து தான் குறிலை தவிர குறிலுக்கு வந்து நெடில் கிடையாது. இந்த மாதிரி இருக்கும். அதே போல் இதில் ஒன்று சில எழுத்துக்களுக்கு வந்து வேறுபடும். இதில் வந்து ஐ, ஐயோட இணை எழுத்து வந்து குறில் ஈ, அதே போல் அவ்வோட இணை எழுத்து வந்து உ. அதன் பிறகு இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓ பக்கத்தில் இணை எழுத்தான குறில் ஓ இருக்குது, ஓதல். இது எல்லாமே எதில் வரும் அப்படின்னா செய்யுள்ள அளபெடைகளில் வரக்கூடியது. அதே போல் இதில் வந்து சில புக் பேக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம் பெறாத சொல் எது? அந்த இணை எழுத்து இல்லாததை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து ஈ, அதில் வந்து கண்ணில் அப்படின்னு இருக்குது. ஏன் அப்படின்னா மூணு சொல்லி இன் பக்கத்தில் மூணு சொல்லி நீ வந்திருக்கு. இப்படிப்பட்ட சொற்களும் தமிழில் வரும். ஆனால் இது வந்து இணை எழுத்தா, இணை எழுத்து இதில் இல்லையா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த ஒன் வேர்டில் கண்டுபிடிக்கணும். தவறான சொல்லை வட்டமிடுக அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ இணை எழுத்துக்கள் சரியான இணை எழுத்துக்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதில் வந்து ரெண்டு சொல்லி இனுக்கு வந்து ரா கொடுத்துருக்காங்க. இது வந்து எதில் வரும் அப்படின்னா இடை எழுத்துல வரும். இடை எழுத்துக்கள் வந்து எப்போவுமே எதில் வராது, இணை எழுத்தாக வராது. ஸோ கண் டான், கண இன்னுக்கு துணை எழுத்து மூணு சுழி இன்னுடைய துணை எழுத்து வந்து இட்டு, அதனால டே வந்திருக்கு. ஈல வந்து நண்டு மூணு சுழி இன், அதில் டூ அப்படிங்கிறது வந்து டே வரிசையில் உள்ளது. அதே போல் வண்டு அப்படிங்கிறதுமே டூங்கிறது வந்து டே வரிசையுடையது. அதனால அந்த மூணுமே சரி. ஆ தான் எனது தவறான ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பிழைகளை திருத்துக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே எழுத்துக்களை வந்து மூணு சுழிக்கு ஒரு பொருள், இரண்டு சுழிக்கு ஒரு பொருள் வரும். அதனால அதை மாற்றி எழுதக்கூடியது. இதோட இந்த சாப்டர் முடிந்தது. இயல் இரண்டு மயங்கொலிகள். இந்த மயங்கொலிகள் என்ன அப்படின்னா ஒத்த உச்சரிப்புடைய சொல்கள், இதை தான் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதோட எழுத்துக்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ந ந ந ல ழ ள ர ர, இந்த இரண்டு எழுத்துக்கள். ஸோ இப்போ வந்து முதல்ல பார்க்குறோம், நகரத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா மூன்று சொல்லி ந. இது வந்து எப்படி ஒலிக்கணும் அப்படின்னா அன்னத்தை மேல் வாயினுடைய அந்த மே வாயினுடைய மேல் பகுதி, அதை அன்னம்னு சொல்கிறோம். அதனுடைய நடுப்பகுதியை தொடுவது தான் என்னது ந அப்படிங்கிற எழுத்து. இது ரெண்டு சொல்லி நவை எப்படி உச்சரிக்கணும்னா அன்னத்தின் முன்பகுதி ந. அதுக்கப்புறம் என்னது மூன்றாவது ந வந்து நாவின் நா நாக்கை வச்சு மேல் வாய் பல்ல வந்து தொடணும், அதான் ந. அவ்வளோதான். இதே போல் இந்த ந வந்து இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து பெயர் மாறும். என்ன அப்படின்னா மூன்று சொல்லி ந டேக் அடுத்து வந்தது அப்படின்னா டன்னகரம் அப்படின்ட்டும், நகரம் இது டேக் அடுத்து வந்ததுன்னா தன்னகரம் அப்படின்ட்டும், பெரிய ரேக் அடுத்து வரும்போது ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுது. இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மூணு சொல்லி ந போட்டால் வானம் வந்து வெடி அப்படின்னு அர்த்தம் படும். ரெண்டு சொல்லி ந வந்து ஆகாயம் தெரியும் நமக்கு. வந்து தமிழில் எழுத்துக்கள் மாறும்போது பொருள் மாறும், அதுக்காக எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பின்பு என்னது மூணு லகரங்கள் கொடுத்துருக்காங்க. குண்டுல ப பொதுல சிறப்புல. இந்த குண்டுல வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா நான் மேல் பகுதியின் மேல்வாய் பல்ல தொடுறது மூலமாக என்னது குண்டுல உச்சரிப்பதும், பொதுல வந்து மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை தொடுவது மூலமும், சிறப்புல வந்து நல்ல நாக்கை வளைத்து ஒலி எழுப்புதல் மூலமாக தான் இந்த லகரங்களின் ஓசை வருது. இப்போ அதுக்கு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இலை முதல் குண்டுல போட்டிருக்கும்போது செடியின் இலை, பொதுல வந்து மெலிந்து போதல், சிறப்புல வந்து நூல் இலை. அதே போல் ரகர எழுத்துக்கள் ரெண்டே ரகரம் தான். என்னது சின்ன ர, இது வந்து அன்னத்தின் முன்பகுதி, வா மேல்வாயினுடைய முன்பகுதி, அவ்வளோதான். இப்போ அதே போல் ரகரம் பெரிய ர வந்து என்னது மையப்பகுதியை தொடுவது, அன்னத்தின் மையப்பகுதியை தொடுவது வந்து பெரிய ர. இதனுடைய எடுத்துக்காட்டுகள் ஏரி நீர்நிலை, கூரை வீட்டின் கூரை. இந்த பெரிய ஏரி போட்டு வந்து மேலே ஏறி போகணும், இந்த கூரை வந்து புடவை. அதே போல் இந்த புக் பேக்கோட எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னா எது அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணணும், அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான். மற்றபடி இந்த இயல் இரண்டு முடிந்தது. சரி, இப்போ வந்து இரண்டா மூன்றாவது இயல், இது வந்து சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். முதல்ல சுட்டு எழுத்துக்கள் பார்க்கலாம். அந்த சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவது தான் என்னது சுட்டு சுட்டு எழுத்துக்கள். இதில் வந்து அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து எடுத்துக்காட்டாக காட்டியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சுட்டு எழுத்துக்கள் எத்தனைன்னா மொத்தம் மூணு. அ, இ, உ. ஒரு இடத்தை, ஒரு பொருளை, ஒரு விஷயத்தை என்னது அது சுட்டி காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து ரெண்டாக பிரிக்காங்க. இதில் வந்து மொத்தம் எத்தனை இதுனா நான்கு. என்ன அப்படின்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. இந்த அகசுட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எழுத்துக்கள் பொருள், அதாவது இந்த அகச்சொட்டு எப்படி இருக்கும்னா, எடுத்துக்காட்டாக இந்த எழுத்துக்கள் வந்து இவன், அவன், இது, அது அப்படி இருக்கும். இந்த இ, அ, உ அப்படிங்கிற எழுத்துக்களை நீக்கிட்டா இதுக்கு பின்னாடி ஒரு எழுத்துக்கள் வந்து பொருள் தராது. இது வந்து அவன், இவன் அப்படின்னு ஒரே சொல்லாக அமைந்திருக்கும். இது அகச்சுட்டு. புறச்சொட்டு எழுத்துக்கள் எப்படின்னா, எடுத்துக்காட்டுகள் அவ்வானம், இம்மலை. இதில் அ, இ அப்படிங்கிற எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பொருள் தரும். அதனால இது புறச்சுட்டு. அண்மை சுட்டுனா அருகில் இருக்கிற ஒரு பொருளை காட்டுவது வந்து அண்மை சுட்டு. இதனுடைய எழுத்து வந்து இ, இவன், இவர், இது, இவை. இதுதான் இதனுடைய அண்மை சுட்டினுடைய எடுத்துக்காட்டு. சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு என்ன அப்படின்னா தொலைவில் இருக்கக்கூடிய பொருள். இதனுடைய எழுத்து வந்து அ. என்னன்னா அவள், அவர், அது, அவை. இதுதான் வந்து சேய்மை சுட்டு. ஐந்தாவதாக ஒரு வகை என்ன அப்படின்னா சுட்டு திரிபு. என்ன அப்படின்னா இதுக்கு எடுத்துக்காட்டு அந்த மரம், இந்த வீடு. இதில் இரண்டு வார்த்தைகளாக வந்திருந்திருக்கும். இதுலையும் அ, இ ஆகிய இரண்டு எழுத்துக்கள் வந்து சுட்டு திரிபுக்கு பயன்படுது. வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஒரு கேள்வி எழுப்புவதற்கு பயன்படுவது தான் வினா எழுத்து. இதில் வந்து மூன்று வகை கொடுத்துருக்காங்க. மொழியின் முதலில் வருவது இந்த வினா எழுத்துக்கள் வந்து எதுலான்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது வந்து மொ மொழியின் முதலில் வருவது, அதாவது ஒரு சொல்லின் முதலில் வருவது. அது என்னன்னா எது, யார், இப்படி முதல் எழுத்துக்கள் இந்த எழுத்துக்களாக அமைவது எனது முதல் எழுத்து தான் எனது, அதுதான் மொழியின் முதல் வருபவை. ரெண்டே எழுத்து தான் ஏ, யா. மொழியின் இறுதியில் வருவது. இறுதியில் என்ன எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னா ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ அப்படிங்கிற வார்த்தைகள். இது வந்து இந்த எழுத்துக்கள் எதில் வரும்? இந்த ஆவும் ஓவும் ஒரு சொல்லினுடைய இறுதியில் வரும். மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை. ரெண்டு இடத்துலையும் என்ன வரும்னா ஒரே ஒரு எழுத்து ஏ. ஏன், நீதானே அப்படிங்கிற மாதிரி ஏ வரக்கூடிய ஏகாரம். இதுதான் வந்து என்னது வினா எழுத்துக்கள். மொத்தம் வினா எழுத்துக்கள் ஐந்து. இது வந்து மூன்றாக பிரிக்காங்க அதனுடைய இடத்தை பொறுத்து. அதுக்கப்புறம் இதில் வந்து அகவினா, புறவினா அப்படின்னு ரெண்டு எண்ணம் இருக்குது. அகவினானா தெரிந்ததுதான். பிற எழுத்துக்கள், அதாவது முதல் எழுத்தை நீக்கினா பிற எழுத்துக்கள் பொருள் தராது. எது, யார், ஏன், இந்த சொற்கள் என்னது அகவினா. இது வந்து பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தராது. பின்பு புறவினா. இந்த புறவினா என்ன அப்படின்னா முதல் எழுத்தை நீக்கினா மற்ற எழுத்துக்கள் பொருள் தரும். அவனா, வருவானோ. இதில் வந்து ஓ, ஆ இதெல்லாம் இறுதி எழுத்துக்கள். இதில் இறுதி ஆவை நீக்கிட்டா அப்படின்னா அவன், வருவானோ அப்படின்னா வருவான் அப்படிங்கிற வார்த்தைகள் மிஞ்சும். அதனால இது வந்து புறவினா, மற்ற எழுத்துக்கள் பொருள் தரும். இதில் வந்து புறவினால வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து ஆ, ஓ. Book back one words. இதில் வந்து எது என் வீடு டேஷ் உள்ளது, அது அங்கே, எது பதில் அப்படிங்கும்போது அங்கே, தம்பி இங்கே வா, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. இந்த சரியான பதில்களை தேர்ந்தெடுக்கிறது தான் இதில் உள்ள புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்.